கிறிஸ்துவுக்குள் தண்ணீர் தடாகங்களாகவும் கற்பாறைகளை நீரூற்றுகளாய் மாற்றுகின்ற இறைமைந்தன் இயேசு பெருமானுடைய திருப்பெயராலே உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். புதன்கிழமை தோறும் சத்தியம் சொல்லும் வேதத்தின் வழியாக கேள்விக்கான பதிலை நாம் பார்த்து வருகிறோம். விடை காணும் வினாக்கள் என்கிற தலைப்பிலே இன்றைக்கும் வினாக்கான விடைகளை காண தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. அதற்கு முன்பாக நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த அற்புதமான இரவு நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறேன். எங்களை மட்டுமா உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய மகா பெரிய தயவினாலும் பாதுகாத்து பராமரித்து இந்த அற்புதமான ஒரு நாளை காண கொடுத்த கிருபைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். எங்கள் கூட நீங்க இருந்திருக்கிறீங்க, இனியும் இருக்க போறீங்க. உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வருகிற உம்முடைய சொந்த பிள்ளைகளாக உரிமையுள்ளவர்களாக எங்களை வைத்திருக்கிறீர். நன்றி சொல்லுகிறேன். இந்த வேளையிலும் கூட உம்முடைய வேதத்தின் மகத்துவங்களை காண எங்கள் கண்களை திறந்தருளும். ஒவ்வொரு நாளும் பிரகாசமுள்ள மனக்கண்களை எங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறீர். இன்னும் உம்மை அறிய வேண்டும், இன்னும் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். எங்கள் தாகத்தையும் விருப்பத்தையும் நீர் அறிந்து அதற்கேற்ற ஆண்டவர் ஆலோசனைகளை ஒவ்வொரு நாளும் நீர் கற்றுக் கொடுக்க இந்த நாளிலே நாங்கள் புரிய ஒன்றும் எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஆண்டவரை பேசுவது யார் என்று சொல்லி ஆவியானவர் தாமே நிதானித்து பகுத்து அவைகளை நாங்கள் பிடித்து கொண்டு வாழ்க்கையில சுடர்களைப் போல பிரகாசிக்க உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். ஒரு பாடலை நாம் பாடலாம். பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரனாகிய கிறிஸ்து வழியாக நமக்கு திருவுளம் பற்றுகிற அந்த விசேஷித்த வார்த்தைகளை அடங்கிய ஒரு பாடலை நாம் பாடப்போகிறோம். பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் பாடப்போகிறோம். பூர்வ காலங்களிலே பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் திருவுளம் பற்றின தேவன் பூர்வ காலங்களிலே பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் இயேசுவால் நமக்கு திருவுளம் பற்றினார். இந்த கடைசி நாட்களில் குமாரன் இயேசுவால் நமக்கு திருவுளம் பற்றினாரே. பூர்வ காலங்களிலே பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் திருவுளம் பற்றின தேவன் மகிமையின் பிரகாசமே. தேவனின் தன்மையின் சொரூபமாக இருக்கும் வல்லமையுள்ள வார்த்தையே. இயேசுவே நீர் எங்கள் பாவங்களை நீக்கி சுத்திகரித்த மகத்துவமானவரே. இயேசுவே நீர் எங்கள் பாவங்களை நீக்கி சுத்திகரித்த மகத்துவமானவரே. பூர்வ காலங்களிலே பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் திருவுளம் பற்றின தேவன். தேவனாலே பிறந்தேன் நான், இந்த உலகத்தை விசுவாசத்தால் ஜெயித்தேன். தேவனாலே பிறந்தேன் நான். என்றென்றைக்கும் நிலை நிற்கும் ஜீவனுள்ள வசனம் என்னும் வித்தினால் ஜனிப்பிக்கப்பட்டேனே. என்றென்றைக்கும் நிலை நிற்கும் ஜீவனுள்ள வசனம் என்னும் வித்தினால் ஜனிப்பிக்கப்பட்டேனே. பூர்வ காலங்களிலே பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் திருவுளம் பற்றின தேவன். அன்புக்குரியவர்களே, தேவனுடைய வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இந்த நாளிலும் விடை காணும் வினாக்கள் என்ற தலைப்பிலே முதலாவது நம்ம நிறைய விஷயங்களை நாம் பார்த்திருக்கிறோம். நிருபங்களில் வருகிற கொஸ்டினை பார்த்தோம், அப்படியே ஆரம்பித்து அப்படியே இருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்னும் அநேக காரியங்கள் அன்றன்றைக்கு தேவன் சில காரியங்களையும் புதிய புதிய கேள்விகளுக்குள்ளாய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவைகளையும் நாம் பார்த்து கொண்டு வந்திருக்கிறோம். கணவன் மனைவி என்றால் என்ன, இப்படி நல்ல பல கேள்விக்கான பதிலை பார்த்திருக்கிறோம். ஆரம்பத்திலே ஆதியாகம பகுதியிலே தேவன் மனிதனை பார்த்து கேட்டதும் மனிதன் தேவனை பார்த்து கேட்ட கேள்விகளையும் நாம் பார்த்திருக்கிறோம். பொதுவாக நாம் வேதத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, வேதத்துல மிக முக்கியமாய் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய கேள்வி அப்படின்னா, முதலாவது தேவனை பற்றிய அறிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். கடவுள் யார், அவர் எங்கே இருக்கிறார், அவர் எப்படிப்பட்டவர், எத்தன்மை கொண்டவர், அவருடைய சுபாவம் என்ன, அவரை குறித்த ஒரு அறிவு ரொம்ப முக்கியம். அவரை பற்றிய அறிவு. இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பற்றிய நாலேஜ் நம்ம வளர்த்துருக்குறோம். இன்னைக்கு மீடியாக்களாக இருக்கட்டும், நம்ம செல்லுல இருக்கட்டும், நிறைய எலக்ட்ரானிக் டிவைஸ்ல நிறைய காரியங்களை நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது எளிதாக.
ஒரு நிமிஷத்திலே பல இடங்களுக்கு, பல கோடி தூரம் உள்ள இடங்களுக்கும் பரிமாறிக்கொள்ளுகிற அளவிலே இன்றைக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் பெருகி இருக்கிறது. ஆனால் தேவனை குறித்த அறிவு இன்றைக்கு எத்தனை பேருக்கு இருக்குதுன்னா எண்ணிட்டுற மாதிரி தான் இருக்குது. அதிகமான பேர் இல்லை. ஆனா வேதம் சொல்லுது, ஒரு நாளிலே கடைசி நாட்களிலே இந்த எப்படி தண்ணீரானது சமுத்திரத்தில் நிறைந்திருக்கிறதோ அது போல தேவனை குறித்த அறிவு எல்லாரிடத்திலும் பெருகி போகும் அப்படின்னு இருக்குது. இன்னொன்னு தானியேல் 4:12 சொல்லும் போது சொல்றாரு, அறிவு பெருகும். அந்த என்ன அறிவு அப்படின்னா, இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஒரு நாளிலே அன்னைக்கு அறியாமல் இருந்த காலங்கள், சரியா புரிந்து கொள்ள முடியாத நிலையில எல்லாம் தேவன் வெளிப்படுத்தும் போது அதை சீல் வை அப்படின்னு சொல்லி தானியேல் தீர்க்க தரிசனத்தை நீங்க பார்க்கலாம். 4 சொப்பனம் புரியல, சீல் வைப்பா, அது அந்த நாலேஜ் வரும்போது அவங்க அதை நான் வெளிப்படுத்துவேன் அப்படின்னு சொன்னார். அப்ப அந்த அறிவு. அப்ப மனுஷனுக்கு பாருங்க, ஞானம் மிக முக்கியம். ஞானம் இல்லாமல் எந்த ஒரு செயலையும் ஒரு மனிதனும் செய்ய முடியாது. தேவன் தேவ ஞானத்தை நமக்கு தந்திருக்கிறார். உலக பிரகாரமான ஞானமும் நமக்கு தேவையாக இருக்கிறது, ஆங்காங்கே எப்படி செயல்பட வேண்டும் என்றும். அது மட்டுமல்ல, அடுத்தது அறிவு. அது ஒரு விஷயத்தை குறித்த தெளிவு புரிதல் இல்லை அப்படின்னா அதை நாம் சரியாக அனுபவிக்க முடியாது. அதுக்கப்புறம் புத்தி, அண்டர்ஸ்டாண்டிங், விஸ்டம், நாலேஜ், அண்டர்ஸ்டாண்டிங். நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு தேவனை குறித்த ஞானம் முதலாவது நமக்கு அவசியம். சில கடவுளை இல்லைன்ற வாழ்றவங்களும் இருக்கிறாங்க. இல்லாத ஒன்றை தேடிக்கொண்டிருக்க மாட்டாங்க, தேடுறாங்கனால இருக்கிறான்னு அர்த்தம். அப்போ சிலருக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, ஆனா அவங்க நாலேஜ்ல பாத்தீங்கன்னா அதை முக்கியத்துவம் படுத்துறது கிடையாது. அதனால இன்னைக்கு நாம் முதலாவது முக்கியமாய் தெரிந்து கொள்ள வேண்டிய தேவன் யார் என்பதை, தேவனை பற்றிய அறிவை நாம் அறிந்து கொள்ள தேவன் கிருபை செய்வாராக. அதற்கு ஒரு ஆதாரமான ஒரு வசனத்தை நம்ம பாடின பாடலின் வரிகளிலே வந்திருக்கிற ஒரு வசனம்தான் எபிரேயருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் முதல் வசனம். பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன். நம் தேவன் யார் அப்படின்னா திருவுளம் பற்றுகிற தேவன். தெளிவா இங்கே போடப்பட்டிருக்கிறது. இது எபிரேயர்கள் தேவனை குறித்த அதிகமான நம்பிக்கை கொண்டவர்கள்.
இந்த எபிரேய மக்கள் ரெண்டு விதமான வார்த்தைகளை தேவனுக்கு சமமாக எண்ணி பயன்படுத்தி இருக்கிறதை நீங்கள் வேதத்துல பார்க்கலாம். ஒன்னு ஏலோஹிம், தமிழ்ல கடவுள் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு ரெண்டாவது ஏகோவா. ஏகோவா அப்படின்னாலே கர்த்தர் என்று பொருள் தமிழ்ல. இதுக்கு எல்லாத்துக்கும் மேலான தேவன் அவர் தான் அப்படின்றதுனால ஏலோஹிம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி நிறைய பெயர்கள் நாம் வேதத்திலே தேவனை குறித்த அறிவை நாம் அறிந்து கொள்ள முடியும். இங்கே நாம் பார்க்கும் பொழுது பல பெயர்களும் எல்லாம் காரண பெயர்களாக இருக்கிறது. அவருடைய செயலை கொண்டு அவருக்கு பெயராக இருக்கிறது. அவருக்கென்று பெயர், அவருடைய நாமம் அப்படின்னு கேட்கும்போது நாமம் என்னால அது ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லமை, மகிமை நிறைய இருக்குது. நாமம்னா சாதாரணமானது அல்ல. அவருடைய வல்லமை, அவருடைய நிலைகள் எல்லாம் விளக்குகின்ற தன்மைகள் தான் அவருடைய நாமம். அப்போ மோசே அவரை குறித்து கேட்கும்போது நீங்க யார் என்ன அனுப்புனான்னு கேட்டா நான் என்ன சொல்றது, அந்த பார்வோன் கேட்டா அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே சொல்றாரு, ஐ ஆம் who I ஆம், நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னை குறித்து தேவனே வெளிப்படுத்தினதை நீங்க பார்க்கலாம். அப்போ இருக்கிறவர் அப்படின்றதுதான் கடவுள். இருக்கிறார், இல்லைன்னு சொல்ல முடியும். அவங்க அந்த யூதர்கள்லாம் ரொம்ப நம்பிக்கையா தேவன் வரல இருந்ததுனாலதான் அவருக்கு இப்படி எல்லாம் பேர்லாம் கூப்பிட்டு அவரை நம்பி இருந்தார்கள். இங்கே பார்க்கும் பொழுது இந்த தேவன் யார் அப்படின்னா அவர் திருவுளம் பற்றுகிற தேவன். திருவுளம் அப்படின்னாலே பேசுகிற தேவன். ஒரு பாட்டு கூட பழைய பாட்டு இருக்குது, பேசும் தெய்வம் நீ, பேசாத கல்லும் மரமும் நீரல்ல, பேசும் தெய்வம் நீ. அப்போ தேவன் பேசுகிற தேவன், அவர் பேசாதவர் அல்ல. அப்போ கடவுள் அப்படின்னா எல்லாவற்றையும் கடந்த ஒரு பரம்பொருள், எல்லாவற்றுக்கும் துவக்கம் ஆதியாக இருக்கிறார். பிரஜாபதி, பிரஜைகளுக்கெல்லாம் அதிபதி, படைப்புகளுக்கெல்லாம் அதிபதி, சிருஷ்டிகர்த்தா, நிறைய பேர் இருக்குது அவருக்கு. இங்கே தேவனை குறித்த அறிவு மட்டும் என்னன்னா அவர் பேசுகிற தேவன், பதில் கொடுப்பாருங்க கேட்டா. சிலர் பழைய உடன்படிக்கையிலே தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை. வசனம் தெளிவா சொல்லுது, தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை. பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை அவரை வெளிப்படுத்தினார். அவர் யார் என்பதை அவருடைய தற்சரூபமாக இவர் இருந்ததினால் இவர் மாத்திரமே அதை வெளிப்படுத்தினார் என்று வேதம் சொல்லுகிறது. இங்கே நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். யோவான் 5ஆம் அதிகாரம் 37வது வசனம் பாருங்க. என்னை அனுப்பின பிதா தாமே என்னை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறார். நீங்கள் ஒரு காலம் அவர் சத்தத்தை கேட்டதில்லை, அவர் ரூபத்தையும் கண்டதும் இல்லை. யாரும் பார்த்ததில்லை, கேட்டதில்லை அப்படின்றார். அப்ப மோசே பார்த்தது யாரு? இயேசு கிறிஸ்து தான் பார்த்திருக்கிறாரு, பிதாவை கிடையாது. நிறைய பதில்கள் நாம் இன்னைக்கு தவறா புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வசனத்தின்படி நீங்க பாத்தீங்கன்னா, இருக்கிறவராக இருக்கிறேன் என்று சொன்னவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான். அப்போ இங்கே தேவனை குறித்த அறிவு என்ன அப்படின்னா, தேவன் பேசுகிற தேவன். இங்கே அவர் சத்தத்தை ஒருவனும் கேட்டதும் இல்லை, அவர் ரூபத்தை கண்டதும் இல்லை. அப்போ பிதா திருவுளம் பற்றுகிறாருன்னா நேரடியா பேச மாட்டாரு. அப்ப எப்படி பேசுவாரு? அதை தான் இங்க தெளிவா சொல்லுறாரு. பூர்வ காலங்களிலே பங்கு பங்காக வகை வகையாக பிதாக்களுக்கு தீர்க்கதரிசிகள் மூலமாய் பேசின தேவன். அதனாலதான் ஞான திருஷ்டிக்காரன் என்று பொருள் இந்த தீர்க்கதரிசிக்கு ஒரு பெயர். ஞானத்திலே அவன் திருஷ்டாந்தமாக தேவன் சொல்லுவதை வெளிப்படுத்துகிற மனுஷன். இன்னைக்கு தீர்க்கதரிசி யாருன்னா ஆண்டவருடைய வார்த்தைகளை எடுத்து பேசுறவங்க எத்தனை பேருமே தீர்க்கதரிசி தான். அப்ப தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம். பிதாக்கள்லாம் ஆதியிலே ஆதாம்ல இருந்து எல்லாமே அப்பாங்க தான் நமக்கு பிதாக்கள். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, மோசே, இப்படி நிறைய பிதாக்கள் நாம் வரிசையிலே பார்க்கிறோம். அதிலே அவர்களோடு கூட தேவன் பேசியிருக்கிறார். எப்படி பேசியிருக்கிறார்? நேரடியாக அல்ல, தீர்க்கதரிசிகள் மூலமாய் பேசியிருக்கிறார். மோசே பேசுனது அப்ப யாருங்க? தேவனை பார்க்கலையா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவரை கொண்டு இந்த உலகங்களை உண்டாக்கினார். இந்த உலகங்களை யார்? இயேசு கிறிஸ்து கொண்டுதான் பிதா உலகங்களை உண்டாக்கினார். அப்போ பிதாவை பார்க்கவே முடியாதா? பார்க்கவே முடியாது. கேட்டதும் கிடையாது, சத்தமும் கேட்டதில்லை யாரும். அப்ப பிதா ஒருவர் மூலமாக அதை தம்மை வெளிப்படுத்துகிறவராகவே இருக்கிறார். பிதாவின் தேவனுடைய நிலை. தேவன் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவையும் தேவன் என்று தேவனாக இருக்கிறார், பிதாவும் தேவனாக இருக்க, ஆவியானவரும் தேவனாக இருக்கிறார். நாம் தேவனை குறித்து நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இங்க எபிரேயர்ல நீங்க பாத்தீங்கன்னா 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் எடுங்க. அதுல பிதாவினுடைய அந்த தன்மை அப்படி வெளிப்படுத்துறதை நீங்க பார்க்கலாம். அவர் எப்படிப்பட்டவர், யார், என்ன நிலை அப்படின்றத ஒரு தெளிவுபடுத்துகிற ஒரு வசனம் தான் அது வசனம். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 16வது வசனம். தேவன் தம்முடைய காலங்களில் பிரசன்னமாகுதலை வெளிப்படுத்துவார். அவரே எப்படிப்பட்ட, நிறைய பேர் அவரை பத்தி இங்கே சொல்றாரு. நித்தியானந்தமுள்ள ஏக சக்கராதிபதி, நித்திய நித்திய காலமாய் இருக்கக்கூடிய அதிபதியாக, ஆனந்தமுள்ள ஏக சக்கராதிபதி, ஆளுகை செய்கிற தேவனாக, ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவும் ஒருவராய் சாவாமையுள்ளவர். இவரை அழிக்க ஒருவராலும் முடியாது. அவர்தான் இறைவன், அவர்தான் தேவன். அப்போ தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை, அவருடைய சத்தத்தை கேட்டதும் இல்லை என்று அங்கே அறிவிக்கிற ஆண்டவராகிய இயேசு இங்கே பார்க்கும் பொழுது தீமோத்தேயு மூலமாய் வெளிப்படுத்தின சத்தியம், அவர் ஒருவராய், ஒருவர் தான் கடவுள், பல பேர் கிடையாது. இன்னைக்கு நிறைய பேர் குழப்பம், 3 கடவுளா ஒரு கடவுளா? ஒருவராய் சாவாமையுள்ளவர். இவரை அழிக்க ஒரு மனுஷனால வர்றது, இனிமேதான் பிறக்கணும்னு சொல்லுவாங்க பாத்தீங்க, என்னை அழிக்கிறதுக்கு இன்னொருத்தன் வரணையா அப்படின்னு. இவரை அழிக்கிறதுக்கு இன்னொருத்தன் வரவே முடியாது. சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவருமானவரும், சேரவே முடியாது. எப்படி இப்போ சூரியன்ல கூட போய் இறங்கலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க, பிளாட் போட்டு விற்கலான்னு. சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர், சேரவே முடியாத அளவிலே ஒளியிலே, அவர் பிரகாசத்திலே, அந்த சுடர் ஜோதியாக இறைவன் இருக்கிறார். மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவர். நிறைய பேர் புருட்டா விடுறான், நான் ஆண்டவரை பார்த்துட்டேன், ஆண்டவர் இப்படித்தான் இருந்தாரு, அவருடைய கண்ணை பார்த்தேன், அவருடைய காலை பார்த்தேன், அவருடைய முகத்தை பார்த்தேன், இப்படி நிறைய பேர் நிறைய கதை விடுவதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆனா இங்க வேதம் தெளிவா சொல்லுகிறது, தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டிராதவர். அப்படின்னா யாருமே பார்க்கல இது வரைக்கும் அப்படின்றார். இன்னொன்னு, காணக்கூடாதவருமா இருக்கிறார். அவரை பார்க்க முடியாத நிலையில அவர் இருக்கிறார். அவர்தான் தேவன், அவர்தான் பிதா. அவருக்கே கனமும் நித்திய வல்லமையும் உண்டாவதா இருப்பதாக. அப்போ இந்த தேவன், இன்னைக்கு நம்ம இந்த தேவனை குறித்த ஒரு உண்மையான தன்மையை இங்க நீங்க பாத்தீங்கன்னா, இந்த அதிகாரத்துல மேல் வசனத்தை கொஞ்சம் பாருங்க, 14வது வசனத்துல அவருடைய கேரக்டர் அங்க அற்புதமா சொல்றாரு. எல்லாவற்றையும் உயிரோடு இருக்க செய்கிற தேவன், எல்லாரையும் உயிரோடு இருக்க செய்கிற தேவன், அழிக்கிற தேவன், அழிக்கிறது தேவன் அல்ல, எல்லாரையும் உயிரோடு இருக்க செய்கிற பிதாவாகிய தேவன், எப்பொழுது நம்மோடு இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, நித்தியானந்தம் உள்ள அப்போ தேவன், நம் தேவன் எப்படிப்பட்ட, இந்த நாளில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான செய்தி, அவர் திருவுளம் பற்றுகிற தேவன், பேசுகிற தேவன், தீர்க்கதரிசிகள் மூலமாக ஜனங்களோடு உறவாடின தேவன். இந்த கடைசி நாட்களில் அந்த அதிகாரத்துல பார்க்கும்போது எப்படி அவர் இருக்கிறாருன்னா, தீர்க்கதரிசி மூலமா ஒரு நாளா பேசிட்டு இருந்தாரு பழைய உடன்படிக்கையில. இங்கே எபிரேயர் 1:1 என்ன சொல்றாருன்னா, இருங்க, அந்த வசனத்தை எடுக்கிறேன். இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் திருவுளம் பற்றுகிறார். நமக்கு திருவுளம் நம்மோடு கூட பேசுகிறார். யார் மூலியமா? குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மூலமா நம்மோடு கூட அவர் இடைபடுகிறவராக இருக்கு. அன்னைக்கு தீர்க்கதரிசிகள் மூலமா இன்னைக்கு எந்த மீடியேட்டர் இல்லை, இயேசு கிறிஸ்து மத்தியஸ்தராக வைத்து நம்மோடு கூட அவர் உறவாடுகிறவராக, கன்வே பண்றவராக இருக்கிறாரு. இந்த அறிவு நமக்கு மிக முக்கியம். சொல்றாங்க சிலர், நான் நேரா கடவுளை அனுப்பிடுவேன், இயேசு கிறிஸ்துலாம் ஒரு தூதர், இவர் வழியா போய் அப்படி வந்து இவர் இல்லாம ஒருவனும் பிதாவினிடத்துல போக முடியாதுன்னு தெளிவா எழுதுறாரு யோவான். இது சத்தியம், இது மாறாது. கடைசி நாட்களில் குமாரனாகிய மூலமாக நமக்கு திருவுளம் பற்றினார். அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நியமித்த காரியங்கள் எல்லாம் அது சொல்றாரு. நமக்கு திருவுளம் பற்றி குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மூலமா நம்மோடு பேசுறார். அப்போ வார்த்தையாகிய இறைவன் அந்த இயேசு கிறிஸ்து மூலியமாக, வார்த்தையின் மூலமாய் நம்மோடு கூட ஒவ்வொரு நாளும் பேசிக் கொண்டிருக்கிறார். அப்போ வார்த்தைக்கு ரொம்ப முக்கியம் கொடுக்கணும். தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கனம் கொடுக்கிறவர்களா இருக்க வேண்டும். தேவன் யார்? அவர் பேசுகிற தேவன், திருவுளம் பற்றுகிற தேவன். அதை புரிந்து கொள்ளுங்க. அவர் பேசுகிற தேவன். நம்ம படைச்சு எல்லாருக்கும் நமக்கும் மற்ற எல்லா மிருகம் எத்தனையோ வகை வகையா இந்த உலகத்துல படைக்கப்பட்டது. அதுல விசேஷமா நம்ம மட்டும்தான் அழகா பேசுகிற ஒரு திறமையுள்ள வாயை தேவன் நமக்கு. அநேகருக்கு வாய் இருக்குது, ஆனா நம்மள மாதிரி பேச முடியாது. அப்போ பேசுகிற தேவன் தன்னை போலவே தன்னை படைத்திருக்கிறார் என்பதற்கு நம்ம தான் சாட்சி. ஏசாயா 42, 41, 12 பாத்தீங்கன்னா, நான் தான் தேவன் என்பதற்கு நீங்க தான் சாட்சிகள். அப்படின்னா நான் தான் திருவுளம் பற்றுகிறவன் அப்படின்றதுக்கு நீங்க பேசினாலே என்னை குறித்த வெளிப்பாடுகள் தான் அது அப்படின்றாரு. அப்போ தேவன் பேசுகிற தேவன். நம்மள என்ன பண்ணணும்? பேச ஆரம்பிக்கணும். என்ன பேசணும்? தேவனுடைய வார்த்தைகளை பேசணும். அப்ப நம்ம எப்படி இருப்போம்? தேவனை போல இந்த உலகத்துல வாழ முடியும். தேவ வசனத்தை பேசுனீங்கன்னா தேவ தூதர்கள் ஆக்டிவேட் பண்ண முடியும். அவங்கள ஆட்டோமேட்டிக்கா ஒர்க் ஆக ஆரம்பிப்பாங்க. நாம் அதைரியமான, பயந்த அல்லது தேவை, அதாவது தவறான அந்த வார்த்தைகளை நாம் பயன்படுத்தும் போது அதற்கான தூதர்கள் இயங்க ஆரம்பிப்பாங்க. அப்போ வார்த்தை பேசுகிறது என்பது மிக முக்கியமான ஒன்று.
ஆண்டவர் அன்னைக்கு எரிகோ அந்த வீதியிலே வந்து கொண்டிருக்கிறார், எருசலேம் வீதியில. எல்லாம் அங்கே அவரு எல்லாம் துதித்து மகிழ்கிறார்கள், போற்றுகிறார்கள், ஓசன்னா என்று, ரட்சியம் என்று அங்கே ஆர்ப்பரிக்கிறார்கள். சிலர் அவர்களை அதட்டுகிறார்கள். அப்போது ஆண்டவர் பேச, நீங்கள் பேசாவிட்டால் இந்த கல்லுகள் பேசும் என்று சொன்னார். கல்லுகளை கொண்டு அவர் பேச வல்லவர். படைப்பிலே 1000 10,000 தேவதூதர்கள் அவரை ஓயாமல் பரிசுத்தர் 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 என்று போற்றப்படுகிறவர், நடுவிலே வாசம் பண்ணுகிற தேவன் நம்மை படைத்து நம் மூலமாக அவர் உறவாட, பேச, புகழ அவர் விரும்பினார் என்பதற்காகவே மனிதனை படைத்தார். அதனாலதான் அவர் திருவுளம் பற்றுகிறார், பேசுகிறார். சில பாத்தீங்கன்னா ஒன் வேவா இருக்கும், ஆண்டவர் மட்டும் பேசுவார், நம்மளாம் அப்படியே அமைதியா இருக்கணும்னு நினைப்பாங்க. தேவன் நம்மையும் பேசும்படி. ஒரு குழந்தை பிறக்குதுங்க, அது கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்த உடனே எப்படா பேசும், அப்பா அம்மான்னு கூப்பிடுவோன்னு சொல்லி அந்த பேச்சை எதிர்பார்த்துருக்கும். மழலை பேச்சு இல்லையா? அப்படி நிறைய நான் குழந்தையா இருந்த போது குழந்தை போல சிந்தித்தேன். கொஞ்சம் பெரியவனான போதோ என்னுடைய கேரக்டர்ஸ்ல இருந்து எல்லாமே மாறுது. அதனாலதான் நாம் இயேசு கிறிஸ்துவை போல ஒரு பூரண புருஷனாய் மாறும்படிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாகிய வார்த்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். தேவனை போல இந்த உலகத்துல நாம் வாழ்வதற்காகவே. ஆகவே புரிந்து கொள்ளுங்கள், தேவன் யார் என்ற கேள்விக்கான பதில் அவர் திருவுளம் பற்று பேசுகிற தேவன். தெளிவாய் தன்னை வெளிப்படுத்தி நமக்கு ஒரு அன்னைக்கு தீர்க்கதரிசிகள் மூலமாய் பேசினார். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய், வார்த்தையின் மூலமாய் நம் ஒவ்வொருவருக்குள்ளும் அவர் பிரசன்னமாய் இருக்கிறார் என்பதை நம்ப வேண்டும். அப்படி நீங்கள் நம்பினால் வார்த்தை உங்களுக்குள்ளே நிலைத்திருக்கும், வார்த்தை உங்களை வாழ வைக்கும். ஆண்டவரை நீங்கள் முழுவதுமாக அறிந்து கொள்ள முடியும். அவரை குறித்த அறிவிலே ஒவ்வொரு நாளும் வளருங்கள். அது உங்களுக்கு நலமானது. உங்க வாழ்வு மிக சிறந்ததாக மாறுவதற்காகவே வார்த்தை கொடுக்கப்பட்டது. சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தக்கூடிய ஒரே ஆயுதம் தேவனுடைய வார்த்தை. வார்த்தை பிடிக்கலாமா? ஒவ்வொரு நாளும் பிடிங்க, ஒவ்வொரு நாளும் கேளுங்க. காலை மாலை எவ்வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தைகளை கவனியுங்கள், நினையுங்கள், தியானியுங்கள். உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை காண்பீர்கள். ஆகவே தேவன் தாமே அவருடைய வார்த்தையினாலே ஒவ்வொரு நாளும் அவரை வெளிப்படுத்தி நம்மை வழிநடத்துவாராக. நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் உறங்குவதற்கு முன் உன்னதரோடு ஒரு அரை மணி நேரம் உம்முடைய வார்த்தைகளை நினைக்க, தியானிக்க நீர் எங்களுக்கு ஞாபகப்படுத்தின வசனங்களுக்காக நன்றி சொல்லுகிறேன். ஆவியானவரே, சத்திய ஆவியானவர், சகல சத்தியத்துக்குள்ளும் ஒவ்வொரு நாளும் எங்களை நடத்தி கொண்டே இருக்கிறீர். தொடர்ந்து ஆண்டவரே ஊழியத்தின் எல்லா பகுதியையும் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எல்லா தடைகளை இயேசுவின் நாமத்தில் எடுக்கிறோம். எல்லாம் சரியானபடி சரியான காலத்திலே சரியான ஆண்டவரே சரியானபடி நீ நடத்தி கொண்டிருக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து தேவைகள் சந்தித்து குறைகள் நிறைவாகி இன்னும் பரிபூர்ண நிலையிலே அநேக ஆயிரங்களுக்கு ஆண்டவரை பயன்படுத்துவீராக. ஒவ்வொருவரும் உம்முடைய கரங்களை அர்ப்பணிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். வார்த்தை பிடிப்போம், வாழ்விலே மாற்றம்.